வணக்கம் நண்பர்களே, இன்று நாம சொல்ல போற கதை சாதாரண கதை கிடையாது. 1000 ஆண்டுகளாக மர்மமா மறைந்து கிடக்கிற ஒரு ரகசிய பொருளோட பயணம். நம்ம தமிழர்களோட பழமையான சக்திகளோட தொடர்பு கொண்ட ஒரு அதிசய உலகம். இதுதான் யானை முடி. ஒரு முடிதான், ஆனா நம்பிக்கைக்கு வந்தா இது ஒரு கவசம், ஒரு வேத மந்திரம், ஒரு ஆன்மீக தூண், ஒரு உயிரோட சக்தியின் நினைவு. இன்று இந்த ஒரு முடி எப்படி காலத்தை எல்லாம் தாண்டி நம்பிக்கையா மாறி, எப்படி பல கலாச்சாரங்களின் பல அடுக்குகளுக்கு ஊர்ஜமா நுழைந்திருக்கு, அதை நம்மோடு சேர்ந்து ஒரு பெரிய பயணமா போகிறோம். பழைய காலத்தில் யானை என்றாலே அது சாதாரண விலங்கு இல்ல. பூமியின் சக்தியை தாங்கி நிற்கும் ஒரு பெரிய சின்னம். அந்த உயிரின் வாலில் விழும் முடி, அதுதான் யானை முடி. இந்த முடி எந்த கைவினையாலோ எந்த மனித ஹத்தையாலோ உருவாகவில்லை. இயற்கையோட சாட்சியமா யானை நடக்கும்போது தானாக விழும் ஒரு அற்புதமான தெய்வீக பொருள். சங்க காலத்தில் நம்ம தமிழர்கள் யானையை வெறும் விலங்காகவே பார்க்கல. அது ஒரு போர் வீரன், ஒரு தெய்வதூதன், ஒரு குடியின் பாதுகாவலன். போர் போகும் முன் கையில் கட்டிக்கிட்டு புறப்படுவாங்க, என்னை தீங்கு எதுவும் தொடக்கூடாதுன்னு. பல வரலாற்று குறிப்புகளில் யானை முடி புடவையில் தைத்துக் கொண்ட பெண்கள், வீட்டு வாசலில் தொங்கவிட்ட முதியவர்கள், வணிக பயணத்தில் காலில் கட்டிக்கிட்டவங்க, இப்படி பல உதாரணங்கள் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையின் சின்னமா இருந்திருக்குது. புராண காலத்துக்கு நம்ம பயணமா போகலாம். விநாயகர் தடைகளை நீக்குபவர், ஞானத்தின் கடல், சக்தியின் வடிவம். அவரோட வாகனம் யானை என்பது பலத்தினையும் தாங்கும் ஒரு உருவம். யானையின் சக்தி, அமைதி, உயிர் சக்தி, தைரியம், இந்த எல்லாத்தையும் ஒரு முடி தாங்கிக் கொண்டிருக்கும் என்கிற நம்பிக்கை இந்தியாவிலிருந்து மலேசியா, இந்தோனேசியா, ஆப்பிரிக்கா வரை பரவியது. சில நாடுகளில் யானை முடி கிடைத்தால் அது வீட்டில் வைக்கணும், வீட்டின் நெகட்டிவ் எனர்ஜி கலைந்து பாதுகாப்பு அதிகரிக்கும், எதிரி சக்திகள் நுழைய முடியாது என்பார்கள். வேறு சிலர் வியாபாரம் செய்யும் போது மேசைக்கு கீழ் ஒரு முடி வைக்கிறாங்க, அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்கிறார்கள். இந்த ரகசிய நம்பிக்கை எப்படி உருவாயிற்று? அதுக்கு காரணம், மனிதன் ஒரு காலத்தில் இயற்கையை படித்து வாழ்ந்தான். மிருகங்களின் சக்தி எப்படி ஓடுது என்பதை கவனித்தான். யானையின் அமைதி, அதன் கடினமான மனநிலை, முடியாதா தோன்றும் சுமைகளை கூட தாங்கும் திறன், இவை எல்லாமே மனிதனை ஆச்சரியப்படுத்தியது. இந்த விலங்கின் வலிமை, மன அமைதி, அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு விதத்தில் இந்த முடியில் தங்கியிருக்கும் என்று நம்பினான். நம்பிக்கைதான் மக்களையும் பொருளையும் இணைக்கிற பாலம். அதுதான் யானை முடியையும் வாழ்க்கையையும் இணைத்தது. பல ஆன்மீக குருக்கள் சொல்வது, யானை முடி ஒரு வகையான எனர்ஜி அப்சார்பர். அது சுற்றுலா இருக்கும் நெகட்டிவ் அதிர்வுகளை உடலுக்கு வராமல் பரிமாற்றி உடைக்கும். அதனால ஜாதக ரீதியா சனி, ராகு, செவ்வாய் தாபங்கள் அதிகமாயிருக்கும் நபர்கள் இதை வைத்திருக்க சொன்னாங்க. காரணம், இந்த கிரகங்கள் தருற நெருடல்கள், மன அழுத்தங்கள், எதிரிகளின் ஒட்டுமொத்த தாக்கங்கள் குறையும் என்று நம்பப்பட்டது. மருத்துவ கண்ணோட்டத்தில் சில சித்தர் குறிப்புகள் கூட உள்ளது. நரம்பு உறுதி, உடல் சூடு கட்டுப்பாடு, ஆற்றல் சமநிலை, இதெல்லாம் அந்த காலத்தில் நம்பப்பட்ட விஷயங்கள். Even though science supports these only partially, ஆனா ஆன்மீக உலகில் உணர்வுதான் ஆதாரம். யானை முடி தன்மையா எப்படி இருக்கும்? அது ஒரு கருப்பு கம்பி மாதிரி. ஆனா நெருங்கி பார்த்தா அதன் ரேஷ்மி டெக்ஸ்சர், அசைவுகள், கரகரப்பான தோற்றம் எல்லாமே அதிசயமா இருக்கும். அது ஒளிக்கு எதிராக சற்றே சிவப்பு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும்.
அதனால பழையவர்கள் அதை உண்மையா போலியா டிஃபரன்ஷியேட் பண்ணும் தனி சித்திரங்கள் வைத்திருந்தார்கள். ஒரு முடி எரிச்சா எறும்பு வாசனை கமழும், நீரில் போட்டா மூழ்கும், கையை தடவினா சற்று குழப்பராக இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற 80% முடியும் போலிதான். இயற்கை யானை முடி கிடைப்பது அரிது, சட்ட ரீதியும் பிரச்சனை. ஆனா நம்பிக்கை பொருள், அதனால இமிட்டேஷன் முடியை தான் ஸ்பிரிச்சுவல் பர்பஸ்க்காக பயன்படுத்துறாங்க. அந்த நம்பிக்கை தான் விலை இல்லாமல் ஒரு சிறிய முடிக்கு உயிர் கொடுக்கிறது. இன்னொரு பரிமாணம் யானை முடி நகை. ஆப்பிரிக்க பழங்குடிகள் இதை பிரேஸ்லெட், ரிங், செயின் வடிவில் அணிந்தால் வாழ்க்கையில் பெரிய தடைகள் அகலும், மனவலிமை கூடும் என்பார்கள். நம்ம இந்தியாவிலும் இப்படி அணிவது வழக்கம் இருந்ததுதான். ஆனா பொதுவாக யானை முடி ஒரு ரகசிய பொருளா கையில் ஒரு முடிச்சோட கட்டி வைத்துக் கொள்வதுதான் பரவலான பழக்கம். வீட்டிலும் வைப்பார்கள். வாஸ்து சமநிலைக்கு வடமேற்கு மூலையில் வைத்தால் நிழல் சக்திகள் அமைதிப்படும் என்று நம்பினார்கள். நம்பிக்கை, உணர்வு, மரபு ஆல் டுகெதர் உருவாக்கும் ஒரு இன்விசிபிள் எனர்ஜி ஃபீல்ட் தான் யானை முடி. கற்பனை இல்லை. 1000 ஆண்டுகள் மனிதரின் கலெக்டிவ் பிலீஃப். இதுக்கு மிகப்பெரிய உதாரணம், போர்க்களத்தில் கூட வீரர்கள் இதை கட்டிக்கிட்டு போனது. அப்போ வாழ்க்கை மரணம் நடுவுல நிக்கிற போர் வீரனுக்கு கூட இது ஒரு மென்டல் ஷீல்ட் கொடுத்திருக்கிறது. ஆன்மீக உலகம் சொல்வது, ஒரு நம்பிக்கை அதை வைத்திருக்கும் மனிதனின் மன ஆற்றலோடு சேரும்போது அது ஒரு உயிருள்ள சக்தியாக மாறும். அதே தத்துவத்தில் தான் இந்த யானை முடியும் ஒரு புரொடெக்டிவ் டாலிஸ்மன் ஆக 1000 ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா, ஆப்பிரிக்கா, இந்தோனேஷியா, தாய்லாந்து எங்க பார்த்தாலும் யானை முடி அதிர்ஷ்ட சின்னமாய் இருக்கிறது என்பது நம்மை திகைப்பில் ஆழ்த்தும். இப்படி ஒரு பொருள் நம்ம காலத்துக்கு எப்படி வந்து சேருது? நம்ம பாட்டிமார்களிடம் கேட்டா, குழந்தை காலத்தில சின்னவாப்பா வந்து வீட்டுக்கு போற அப்படின்னு சொல்வாங்க. அப்போ அது வெறும் சின்ன மூலிகை போலதான் தோன்றும். ஆனா அதுக்குள்ள இந்த சக்தி, நம்பிக்கை, வரலாறு. அதுவே ரகசியம். இன்னும் ஆழமா சொன்னா, யானை முடி ஒருத்தரிடம் இருந்தா அவனோட மனதில் ஒரு தவசம் உருவாகுது. எதுவும் என்னை தொடாது என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அவனோட வாழ்க்கையை முன்னோக்கி தள்ளும். வாழ்க்கை இதுதான், உண்மையா நடந்தது, நம்பினதால் நடந்தது, நாம நினைச்சதை நிகழ்த்தியது என்ற மூன்று பாதைகள். யானை முடி மூன்றாவது பாதையை ரெப்ரசன்ட் பண்ணும் ஒரு பொருள். உலகமெங்கும் பல கதைகள். ஒருவருக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் அதிகரித்தது, ஒருவருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது, ஒருவருக்கு மன அமைதி வந்தது. இவை எல்லாம் ஆன்மீகம் சொல்லும் எனர்ஜி கரெக்ஷன் கதைதான். நம்முடைய ஆன்செஸ்டர்ஸ் இந்த விஷயங்களை நேச்சரை அப்சர்வ் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனா இவங்க சொன்னது எளிய வார்த்தைகளில யானை முடி தீங்க தடுக்குது என்பதால் நமக்கு சாதாரணமா தோன்றுது. ஆனா அதுக்குள்ளான எனர்ஜி எக்ஸ்பிளனேஷனை புரிஞ்சுக்கணும்னா நாம மாடர்ன் சயின்ஸும் ஏன்ஷியன்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் சேர்த்து பார்க்கணும். ஆன்மீக ரீதியில் யாராவது கெட்ட பார்வை, கெட்ட நினைப்பு, எதிரிகளின் மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸ் இவை யாரிடமாவது வந்தா அது முதல்ல பாடியின் எனர்ஜி லேயருக்கு தாக்கம் கொடுக்கிறது என்று சொல்லப்படுது. அந்த லேயரை ஒரு பொருள் ஃபில்டர் பண்ண முடியும் என்ற நம்பிக்கையால யானை முடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. யானை முடி ஒரு ஃபில்டர், ஒரு அப்சார்பர், ஒரு ஷீல்டு. ஒரு மனிதன் வாழ்க்கையில் தடைகள் திடீர்னு குறைந்தா, வேலைகள் ஸ்மூதா நடக்க ஆரம்பிச்சா, அது நம்பிக்கைக்கு இணைச்சி எனர்ஜியும் அலைன் ஆகுது. இதெல்லாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் லா. இதை நடுவுல யானை முடி ஒரு ட்ரிகர் ஆப்ஜெக்ட், அதாவது நமக்கு நாமே நம்பிக்கை உருவாக்கி கொள்ள ஒரு காட்சி பொருள். அந்த காட்சி பொருள் 1000 ஆண்டுகளா மரபாக பலரின் மனதை இணைத்திருச்சு. அதனால அது இருக்கும் இடமே ஒரு பாதுகாப்பு வட்டாரமா மாறுது. வீட்டில் வைத்தாலே வீட்டின் சிச்சுவேஷன் காம் ஆகும் என்று பலர் சொல்வாங்க. சிலர் கல்யாணத்துக்கு முன் யானை முடி பரிசாக வாங்கிக் கொள்வார்கள், தம்பதிகள் சந்தோஷமா இருப்பாங்க என்பதற்காக.
நம்ம தமிழர் மரபில் பொருள்கள் சக்திகளா மாறுவது சாதாரணமில்லை. அது உண்மையான மரபு, கற்பனை அல்ல. ஒவ்வொரு பொருளும் ஒரு உணர்வின் வடிவம். யானை முடி தைரியம், வாழ்வு, பாதுகாப்பு, அதிர்ஷ்டம், அமைதி, ஆல் கம்பைன்ட். இன்னும் கதையை முடிக்கல, அது ஒரு முடிவு இருக்குமா? இதுவே அந்த ரகசியம்தான். யானை முடி என்பது ஒரு முடி அல்ல, ஒரு உணர்வு, ஒரு மரபு, ஒரு மனதின் கவசம். 2 மணி நேரமா இதை பற்றி பேசினாலும் அதன் ஆழத்தை நம்மால் முடிக்க முடியாது. ஏன்னா இது ஒரு பொருள் அல்ல, மனதின் நிழலிருந்து வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சின்னம். இந்த உலகம் முழுக்க மாறினாலும் மனிதரின் மனம் மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறது. அதுதான் யானை முடி நமக்கு கொடுக்கிற உணர்வு. அதனாலே அது ஒரு முடி என்று நினைக்காதீங்க. அது ஒரு கவசம், அது ஒரு மர்மம், அது ஒரு 1000 ஆண்டுகளின் கதை. அது நம்ம ஆன்செஸ்டர்ஸ் விடுத்த ஒரு ரகசிய பரிசு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அப்படியே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல டாபிக் கூட சந்திக்கிறேன். நன்றி.